சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. எழுபத்து எட்டாயிரத்தை கடந்திருக்கிறது ஒரு சவரன் ஆபரண தங்கம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கிறது தங்கத்தின் விலை. விலை குறைய ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா? கூடுதல் விவரம் என்ன?
தனலட்சுமி வணக்கம். தங்கம் வந்து புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு ரூபாய் எழுபத்தி எட்டாயிரத்தை தாண்டி நிற்கிறது. சவரன் எழுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயாகவும் கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐந்து ரூபாயும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை இன்று ஒரே நாளில் மட்டும் சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாயும் கிராமுக்கு எண்பது ரூபாயும் உயர்ந்திருக்கிறது தனலட்சுமி. அதே நேரத்தில் ட்ரம்ப் செய்யக்கூடிய இந்த செயல்கள் என்பது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு என்பது சரிகிறது. அதே போல பெடரல் வங்கி வட்டி விகிதம் குறைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளிட்ட காரணங்களால் தங்கத்தின் விலை என்பது சர்வதேச மார்க்கெட்டில் தொடர்ந்து தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. அதே நேரத்தில் இது குறையுமா என்றால் அமெரிக்கா இந்தியா இடையேயான அந்த பொருளாதார உச்சம் என்பது என்றைக்கு முடிவுக்கு வருகிறதோ அப்பொழுதுதான் தங்கத்தினுடைய விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.